வணக்கம், இது ஓயாதஅலைகள் தொண்ணூற்றி ஆறு. இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு. இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, தினம் அப்படின்னு கேட்டோம்னா, உலக ஈர நில நாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. உலகம் முழுக்க கொண்டாடிட்டு வராங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து இந்த உலக ஈர நில நாள் வந்து பார்த்தோன்னா கொண்டாடிட்டு வராங்க. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி வந்து பார்த்தோன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய ராம்சார் நகர்ல ஈர நிலங்கள் மீதான நாள், அந்த ஈர நிலங்கள் மீதான நாளை வந்து பார்த்தோன்னா கொண்டாடிய ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில தான் வந்து பார்த்தோன்னா இந்த நாளை பிப்ரவரி ரெண்டை உலக ஈர தின நா- தினமாக கொண்டாடிட்டு வராங்க. அதை போலவே முடக்குவாதத்தால பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்க மேல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி முடக்குவாத தினமா அறிவிச்சு அதனால முடக்குவாதத்துக்கு பாதிக்கப்பட்டவர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமா அதை கொண்டாடிட்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி தான் இந்தியா வந்து பார்த்தோன்னா முதல் டெஸ்ட் கிரிக்கெட் மேட்சை மெட்ராஸ்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்பதுல பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி இந்தியாவில் போர்ச்சுகலுக்கும் துருக்கிக்கும் இரண்டு இரண்டு நாட்டுக்கும் இடையே இந்தியாவில் சண்டை நடந்திருக்குது. கோவா, டையூ, டாமன் இந்த மாதிரியான இடத்துக்குள்ள யார் அதிகாரம் செலுத்துற அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரத்துக்கான போட்டி வந்து பார்த்தோம்னா போரா அறிவிச்சிருக்கிறாங்க இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி. இந்த தகவல், அதாவது பிப்ரவரி ரெண்டாம் தேதி நடந்த உலக வரலாறுல இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது மாதிரியான நிறைய தகவல் உங்களுக்கு தேடி வரணும், அறிவை விரிவு செஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.